மட்டக்களப்பு கல்லடி உப்போடை சிவானந்தா வித்தியாலய பழைய மாணவர் சங்கம் பழைய மாணவர் குழுக்களுக்கிடையே நடாத்திய குழு போட்டிகளுக்கான பரிசளிப்பு நிகழ்வு இன்று ஞாயிற்றுக்கிழமை 19/10/2025 மாலை சிவானந்தா தேசிய பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. சிவானந்தா தேசிய பாடசாலை பழைய மாணவர் சங்க தலைவர் என் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திறைசேரியின் மேலதிக பணிப்பாளர் நாயகம் we Vasudevan உட்பட பல்வேறு பிரமுகர்கள் அதிதிகளாக கலந்து சிறப்பித்தனர். இதன்போது சிவானந்தா பழைய மாணவர் குழுக்களுக்கிடையே கரப்பந்து, கயிறிழுத்தல் மற்றும் கிரிக்கெட் போட்டிகள் நடாத்தப்பட்டது. இப்போட்டிகளில் வெற்றியீட்ட அணிகளுக்கு வெற்றி கிண்ணம் மற்றும் பணப்பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பிரணவன் ஐயா அவர்களை வரவேற்பதாக இதுவரை எங்களுக்கும் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் திரு ரவீந்திரன் அவர்களை.
மற்றும் சந்திரகுமார் அண்ணா அவர்களையும், அதேபோல் ஹரிதாஸ் ஐயா அவர்களையும், அதேபோல் எமது மதிப்புமிக்க ஆசிரியை திருமதி ஹரிதாஸ் அம்மையார் அவர்களையும், ஏனைய விருந்தினர்களை இங்கு பங்கு பெற்றும் விளையாட்டுக்காக பங்கு பற்றிய
இந்த போட்டியானது மிகவும் சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த போட்டியினுடைய நோக்கங்கள் பலவாறாக இருக்கின்றது. அந்த வகையில் பழைய மாணவர்களை ஒரே மேடையின் கீழ் அல்லது ஒரே தளத்தின் கீழ் ஒன்றிணைக்க வேண்டும். அவர்களினுடைய செயற்பாடுகள் பாடசாலையினுடைய அபிவிருத்தியில் மிக முக்கியமான தூண்களாக இருக்க வேண்டும். மற்றும் பழைய மாணவர்களை சந்திக்கின்ற ஒரு களமாக இது அமைய வேண்டும் என பல காரணங்கள், பல நோக்கங்கள் இருக்கின்றன. நான் நினைக்கின்றேன், கடந்த 4 தடவைகளாக இது நடைபெற்று இந்த தடவை மிக சிறப்பாக இந்த நிகழ்வு களை கட்டி இருக்கின்றது என்று சொன்னால் மிகையாகாது. காரணம், காலையிலிருந்து இப்போது வரை அந்த பழைய மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைவடையவில்லை. இது ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு என நான் நினைக்கிறேன். பழைய மாணவர்கள் எப்போதும் பாடசாலையினுடைய அபிவிருத்தியில் மிக முக்கியமான தூண்களாக இருக்கின்றார்கள். உங்களுடைய பங்கு அதற்கு மிக முக்கியமாக தேவைப்படுகின்றது. நீங்கள் பழைய மாணவர் சங்கத்தின் உறுப்பினர்களாக இருக்கலாம், உறுப்பினர் இல்லாதவர்களாக இருக்கலாம். நீங்கள் உறுப்பினர்களாக இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இங்கு இந்த விளையாட்டின் மூலமாக உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை அநேகமானவர்கள் பயன்படுத்தி பழைய மாணவர் சங்கத்தினுடைய உறுப்பினர்களாக நீங்கள் இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். இது பாராட்டுதலுக்குரியது.
அவர்களுக்கும் உடனடியாக செய்கிற தானே முன்னெடுத்து நடத்தி இந்த 4 வருஷத்தை கடந்திருக்கிறேன். அவருக்கு நன்றி தெரிவிப்பதோடு தொடர்ந்து இந்த போட்டிகள் சிறப்பாக நடைபெற வேண்டும் என வேண்டிக் கொண்டு வெற்றி ஈட்டிய அனைத்து பேட்ச் மாணவர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
இந்நேரத்திலும் கலந்து கொண்டிருந்த அதிதிகள், சிறப்பு விருந்தினர்கள், பிரதம விருந்தினர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன், எமக்கு ஒலி ஒளி அமைப்புகளை வழங்கியிருந்தவர்களுக்கும் அனுசரணை வழங்கியிருந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன், இன்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கு தாமாக முன்வந்திருந்த பழைய மாணவர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன், இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு நாம் எதிர்பார்த்திருந்தோம். அதே போன்று நடைபெற்றிருந்தது.